அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவுக்கு முன்னாடி ராசி பலன், அதாவது வார ராசி பலன் போட்டிருக்கு. அதுக்கப்புறம் இன்ஸ்டாகிராமில் நிறைய ஷார்ட்ஸ் வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். இதுலேயும் வந்து நிறைய ஷார்ட்ஸ் வீடியோஸ் வந்துட்டு தான் இருக்குது. ஆனால் இதை நீங்கள் ஃபாலோ செய்யாதனால நிறைய ச பேர் உங்களோட வார ராசி பலன்லாம் மிஸ் பண்ணிகிட்ருக்கீங்க. ஃபாலோ பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். இல்லைன்னா வந்து வெறும் இந்த ராசி பலன் மட்டும் உங்களுக்கு டெய்லியும் பார்க்குற மாதிரி இருக்குது. இது உங்களுக்கு உங்களோட தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்காக புதுசு புதுசாக யோசிச்சுட்ருக்கோம். அடுத்து ஷார்ட்ஸில் இன்னொரு வீடியோஸ் வரா மாதிரி இருக்குது. அதாவது உங்களை நீங்கள் அறிஞ்சிக்கிறதுக்கு உண்டான விதமாக அது பதிவு இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ இந்த பதிவுக்கு போனோன்னா தேதி பார்த்திங்கன்னா பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து, குரோதி வருடம் மாசி மாதம் ஆறாம் தேதி செவ்வாய்க்கிழமை. இன்னைக்கு நாள் முழுக்க தேய்பிர சஷ்டி திதியாக இருக்குது. நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா சித்திரை நட்சத்திரம் காலையில் ஏழு முப்பத்தைந்து வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து சுவாதி நட்சத்திரம் இருக்குது. அப்போது இன்னைக்கு நாள் முழுக்க ச சஷ்டி திதியும் சுவாதி நட்சத்திரமும் இருக்குது. இன்னைக்கு யோகமும் பார்த்தீங்கன்னா சஷ் சித்த யோகமாக இருக்குது. சஷ்டி விரதம் நல்லது. லட்சுமி நரசிம்மருக்கு உகந்த ஒரு நாளாக இருக்குது. சூரிய உதயம் பார்த்தீங்கன்னா காலையில் ஆறு முப்பதுக்கும் சூரியன் மறைவு மாலை ஆறு பதினைந்துக்கும் இருக்குது. நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை இருக்குது. மாலை நாலு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை இருக்குது. நாளை கௌரி நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது வரை இருக்குது. இரவு ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை இருக்குது. ராகு காலம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பகல் மூணு பத்தொம்போது முதல் நாலு நாற்பத்தேழு வரை. யமகண்டம் காலை ஒன்பது இருபத்தாறு முதல் பத்து ஐம்பத்தி நாலு வரை. குளிகை பகல் பன்னெண்டு இருபத்தி ரெண்டு முதல் ஒன்று ஐம்பத்தொன்று வரை. இப்போ சஷ்டி திதியில் நல்ல செய்ய செய்யக்கூடிய செ செயல்கள் பார்த்தீங்கன்னா சுபகாரியங்களுக்கு ஏற்றது இல்லைன்னா கூட வேலைக்கு சேரலாம். பசுமாடு, வீடு, வண்டி, வாகனம் வாங்கிறதுலாம் நல்லாயிருக்கும். விற்கிறதும் விற்பதும் நல்லா தான் இருக்குது. மருந்து சம்மந்தப்பட்ட விஷயங்களை செய்கிறது நல்லது. ம நோயாளிகள் மருந்து சாப்பிட ஆரம்பிக்கிறதும் நல்லது. ஆனால் இந்த சுவாதி நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சுபமுகூர்த்த நாளாக செய்யக்கூடிய விஷயங்களாக தான் இருக்கும். ஆனால் இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை, அதனால் சில சுபகாரியங்களை தவிர்க்கிறது நல்லது. சாந்தி முகூர்த்தம் வைக்கிறது, புதுமனை புகுதல், கல்வி படிக்க ஆரம்பிக்கிறது, பூணூல் கல்யாணம், பதவி ஏற்க, பயிர் தொழில் செய்ய, புது வீடு புக, திருமணம், இடத்திற்கான வழிபாடு, மருந்து உண்ண, அந்த மாதிரி சுபகாரியங்கள் செய்யறதுக்கு ஏற்ற ஒரு நட்சத்திரம். இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோம்னா மேஷ ராசிக்கு இன்பம், ரிஷப ராசிக்கு ஜெயம், மிதுன ராசிக்கு மேன்மை, கடக ராசிக்கு இழப்பு, சிம்ம ராசிக்கு உதவி, கன்னி ராசிக்கு பாசம், துலாம் ராசிக்கு உதவி, விருச்சிக ராசிக்கு ஆரோக்கியம், தனுஷ் ராசிக்கு பக்தி, மகர ராசிக்கு முயற்சி, கும்ப ராசிக்கு முயற்சி, மீன ராசிக்கு ஆறாயிடுச்சு. இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோம்னா, மேஷ ராசியை பொறுத்தளவுக்கு இன்னைக்கு ஏற்றமிக்க சாதகமான நாளாக இருக்குது. நல்ல ஒரு செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே நல்ல ஒரு பலன் தரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. வேலை விஷயமா வெளியூர் பயணம் போகிற வாய்ப்பு இருக்குது. திருமண சுபகாரியங்களில் நல்ல ஒரு முன்னேற்ற நிலை இருக்குது. எதிர்பாராத உதவியால் பொருளாதார ரீதியாக இருந்த பிரச்சனைகள் குறையும். இன்னைக்கு உங்களோட நாளை பொறுத்தளவுக்கு சாதகமான விளைவுகளையும் மகிழ்ச்சியான தருணங்களையும் அளிக்கிற நாளாக தான் இருக்குது. பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் குடும்பத்தோட ஜாலியாக கலந்துட்டு நல்ல ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நல்லாவே நிறையவே இடங்கள் இருக்குது சுற்றி பார்க்க. குடும்பத்தோட அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணுறது நல்லது. இன்றைக்கி நாள் முழுக்க செய்யக்கூடிய செயல்கள் காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு நல்ல பண பலனை தர மாதிரி இருக்குது. எந்த ஒரு குறையும் இல்லாத ஒரு நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கூட வேலை செய்கிறவங்களோட நல்லுறவு இருக்குது. எந்த குறைபாடும் கிடையாது. அவங்க இன்றைக்கி உங்களுக்கு ஆதரவாக இருக்கிற மாதிரி இருக்கும். உங்களோட வேலையில் செயல்திறன் திருப்திகரமாக இருக்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் உங்களோட வேலைகளை காலையிலேயே ப்ரையாரிட்டைஸ் பண்ணி ஒழுங்குபடுத்தி ஒருமுகப்படுத்தி உங்களோட வேலைகளை செய்யும் போது அதோட பலன்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. பேரும் பாராட்டும் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட இன்னைக்கு நேர்மையாகவும் அன்பாகவும் பாசமாகவும் நடந்து கொள்கிற நாளாக தான் இருக்கும். இன்றைக்கி ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதலும் அந்யோன்யமும் ஏற்பட வழி இருக்குது. இனிமையான தருணங்கள் நிறையவே இருக்குது. குடும்பத்தோட அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய நாளாக தான் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்குது. பணத்தை உங்களோட தேவைக்காகவும் குடும்ப சந்தோஷத்துக்காகவும் செலவு செய்கிறனால நல்ல ஒரு மனசுக்கு திருப்தி தான் ஏற்படும். விரயமாகாமல் கொஞ்சம் பார்த்துக்கிட்டிங்கன்னா சேமிக்கிறதுக்கு உண்டான நாளாக அமையும். பணம் ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற உறுதியும் ஆற்றலும் ஆரோக்கியத்தை சிறப்பாக வச்சுருக்கோம். எந்த ஒரு குறைபாடும் இல்லை. ஒரு தெளிவான நாளாக தான் இன்றைக்கி மேஷ ராசிக்கு இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் பெருசாக எடுக்காதீங்க. ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி. இன்னைக்கு வந்து உங்ககிட்ட இருக்கிற சுறுசுறுப்பும் உறுதியும் எந்த ஒரு விஷயத்தையும் கண்டுக்காம லேசாக செஞ்சு போகிற செஞ்சுட்டு போகிற மாதிரி இருக்குது. குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் நிறையவே இருக்குது. பசங்க இன்னைக்கு ஒரு ஆதரவாக இருக்கிற மாதிரி இருக்கும். சொத்து சம்பந்தமான வழக்கு விஷயங்களில் வெற்றி கிடைக்கும். புதிய பொருள் வாங்குறதும் பழைய பாக்கிகள் வசூலாகிறதும் இன்னைக்கு உங்களுக்கு சந்தோஷத்தை டபுள் ஆக்கி கொடுக்குற மாதிரி இருக்குது. நாள் முழுக்க உற்சாகமான மனநிலை, தெளிவான சந்தோஷம், நண்பர்களோட ஆதரவு உண்டு. பெரிய மனிதர்களை சந்திக்கிற நாளாக அமைது. இன்னைக்கு முக்கிய முடிவுகளை எடுக்கிற அளவுக்கு உங்களோட எண்ணங்களும் புத்தியும் தெளிவாக இருக்கிறனால சாதகமான பலன்கள் உண்டு. தைரியமாக இந்த நாளை கொண்டு போகலாம். சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு பலன் தரக்கூடிய நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகளை நேரத்தில் முடிக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட சரியான திட்டமிடலும் சீரிய அணுகுமுறை மூலிமா கடினமான வேலைகளையும் ஈஸியாக செஞ்சு முடிக்கிற மாதிரி இருக்குது. அது அடுத்தவங்களுக்கு ஆச்சரியத்தை ஆச்சரியமாக படுற மாதிரி இருக்குது. உங்களோட புத்திசாலித்தனமும் திறமையும் இன்னைக்கு வெளிப்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நாள் முழுக்க திருப்தியாக வேலைகளை செஞ்சு மனசுக்கு நிறைவான நாளாக தான் இருக்குது.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட இருக்கிற திருப்தியான மனநிலை மனநிலை காரணமாக துணைக்கிட்ட சிறந்த நாளாக சிறந்த நட்பான அணுகுமுறையோட தெளிவான புரிதலோட நாளை கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தோடு இன்றைக்கி வெளியில் போங்க, சந்தோஷமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். மனசு நிறைவாகவும் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு திருப்திகரமாக தான் இருக்குது. அதிக பணம் சம்பாதிக்கிறங்கிற ஆற்றல் மூலியமாக உங்களோட விருப்பங்களை பூர்த்தி செய்கிற மாதிரி இருக்குது. சேமிப்பு ரெட்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. செலவுகளும் கட்டுக்குள்ளே இருக்கிறதுனால எந்த குறையும் கிடையாது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற பாசிட்டிவ் ஆட்டிடியூடும் பாசிட்டிவ் மனநிலை காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத நாளாக தான் இன்றைக்கி ஜாலியாக போகும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மிதுன ராசி. இன்னைக்கு வந்து உங்களுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். வீட்டுக்களில் பிரச்சனைகள் வரத்துக்கு தானாக வாய்ப்பு இருக்குது. பசங்க செய்யக்கூடிய செயல்களில் கவனம், வேலையில் கருத்து வேறுபாடுகள் ஏற்படாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியம். விட்டு கொடுத்து போனீங்கன்னா சில பிரச்சனைகளை தவிர்க்கலாம். வியாபாரத்தில் கொடுக்கல் வாங்கல்ல பிரச்சனை இல்லாமல் போகும். இருந்தாலும் பண விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. புதிய பொருட்கள் சேர்க்கை உண்டு, ஆனால் விரயமாகிறதுக்கும் வாய்ப்பாக இருக்குது. இன்னைக்கு ஒரு சில திட்டங்களை தீட்டுறதுக்கு உதவியாக இருக்கும். மனசை அமைதியாக வச்சுக்கிறதுக்கு, உங்களோட செயல்களில் நல்ல ஒரு தெளிவான மனநிலையோடு கொண்டு போகிறதுக்கும் பாட்டு கேட்கறது, இசை கேட்கறது நல்லதாக இருக்கும். இன்றைக்கி உங்ககிட்ட தன்னம்பிக்கை இழந்து காணப்படுது. அதை முழுக்க முழுக்க நம்பிக்கையோட நாளை கொண்டு போகிறது அவசியமாக இருக்குது. சுபகாரிய முயற்சிகளையும் சின்ன சின்ன தடைகள் இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. நேரத்துக்கு முடிக்க முடியாத கவலையும் இருக்கிற மாதிரி இருக்குது. கண்டிப்பாக கவனமாக திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியம். உங்களோட பதட்டத்தினால தவறுகள் எதுவும் நேராமல் பார்த்துக்க வேண்டியது அவசியம். இல்லைன்னா ஒரு முறைக்கு ரெண்டு முறை செஞ்ச வேலையை செய்கிற மாதிரி இருக்குது. கவனமாக, நிதானமாக, பொறுமையாக வேலைகளை செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா புரிதல் கம்மியாக இருக்குது. அதனால் கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதை தவிர்க்கிறது நல்லது. மகிழ்ச்சியாக அவங்கள அனுசரிச்சுக்கிட்டு போகிறதும், விட்டு கொடுத்து போகிறதும், அவங்களுக்கு பிடிச்சமான சில விஷயங்களை செய்கிறதும் தான் இன்றைக்கி நல்லது. உங்களோட நாளாக இந்த நாள் அமையாது. அதனால் அமைதியாக இருக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கம்மியாக தான் இருக்குது. ஆனால் ச குடும்பத்துக்கு தேவைங்கிற வகையில் வீண் விரயங்கள் தவிர்க்கிற மாதிரி இருக்குது. தேவையில்லாத பணத்தை ப செலவு செய்யும் போது கவனமாக கண்காணிக்க வேண்டியது அவசியம். இஷ்டத்துக்கு வாங்கிட்டு கடன் படாமல் கஷ்டப்படாமல் அமைதியாக இருக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு மன உளைச்சல் காரணமாக கால் வலி, முதுகு வலி எடு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஓய்வு எடுக்கிறது நல்லது. நிதானமாக பொறுமையாக இருக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடகராசி. இன்னைக்கு வந்து உங்களுக்கு தடை, தாமதங்கள், பிரச்சனைகள், குழப்பங்கள் நிறையவே இருக்குது. எந்த ஒரு விஷயத்துலையும் பணம் வர்த்த விஷயத்தில் எந்த ஒரு வாக்கும் கொடுக்காம இருக்கிறது நல்லது. ஏன்னா எதிர்பார்த்த பணம் கிடைக்காம போக வாய்ப்பு இருக்குது. செலவுகள் பார்த்தீங்கன்னா கட்டுக்கடங்காமல் இருக்கிற மாதிரி இருக்கும். சேமிப்பு குறையிற வகையில் இன்றைக்கி நாள் இருக்குது. வேலையில் பார்த்தீங்கன்னா ஊழியர்கள் ஓரளவுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. அதே மாதிரி ஒரு சிலருக்கு உறவினர்கள் உதவியாக இருப்பா இருப்பாங்க. வியாபார விஷயமா எடுக்கிற முடிவுகளை இன்றைக்கி தவிர்க்கிறது நல்லது. இல்லைன்னா ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசித்து செய்யறது நல்லது. இன்றைக்கி நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் காரியங்கள் எல்லாமே கவனமாக இருக்கணும். அதே மாதிரி அதோட பின்விளைவுகளை சிந்திச்சு சிறப்பாக திட்டமிட்டு பதட்டமிட்டு செஞ்சால் மட்டுமே தான் நல்லாயிருக்கும். இன்றைக்கி மனசு பதட்டமாக இருக்கிறனால முக்கிய முடிவுகளை தள்ளி போடவும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை செய்கிற இடத்துல ஆதரவு இருந்தாலும் சின்ன குழப்பங்கள் இருக்குது, தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உங்களோட சூழ்நிலைக்கு ஏற்ப உங்களை நீங்களே புத்திசாலித்தனமாக பயன்படுத்திக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். உங்களோட திறமையும் திறனும் இன்றைக்கி ரொம்ப தேவை. குறிப்பாக சொல்லணும்னா பொறுமை ரொம்பவும் அவசியம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா சின்ன விஷயத்தையும் பெருசாக்குற மாதிரி இருக்குது. அதை முற்றிலும் தவிர்க்கிறது நல்லது. குடும்ப விஷயத்தில் தேவையில்லாத சிக்கல்களை சந்திக்கிற மாதிரி இருக்குது. வார்த்தைகளில் கவனம், மனசு விட்டு தெளிவாக பேசுங்க. கருத்து வேறுபாட்டை தவிர்க்க வேண்டியது அவசியம். உறவுல நல்லிணக்கு புரிதல் ஏற்பட கொஞ்சம் முயற்சி செய்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கம்மியாக தான் இருக்குது. ஆனால் தேவைகளை பூர்த்தி செஞ்சுக்க கடன் வாங்குகிற நிலையில் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கட்டுப்படுத்துறது நல்லது. தேவையில்லாமல் கடன் வாங்காமல் இருக்கிறது நல்லது. சாப்பாட்டு விஷயத்தில் பொறுத் ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு அஜீரண அஜீரண கோளாறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. நேரத்துக்கும் சரியான உணவும் சாப்பிட்றது அவசியமாக இருக்குது. மற்றபடி பெருசாக எதுவும் இல்லைனாலும் அமைதியாக நாளை கொண்டு போகிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி தர சுறுசுறுப்பான சிந்திக்கக்கூடிய செயல்படக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. வேலை செய்கிற இடத்துல மன மகிழ்ச்சி மக மகிழ்ச்சியும் வேலை வாய்ப்புகளும் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. உறவினர்களால் அனுகூலம் கிடைக்கும். பண வரவு பார்த்திங்கன்னா பல வழியில் வர மாதிரி இருக்குது. வியாபாரத்துலேயும் சரி வேலையிலையும் சரி இருந்த போட்டி பொறாமைகள் குறையும். சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் தெரியும். இன்றைக்கி உங்களோட திறமைக்கான தகவல் பரிமாற்றம், திறமையான தகவல் பரிமாற்றம் மூலம் மூலியமாக பல வெற்றிகரமான பலன்கள் காண் காண வாய்ப்பு இருக்குது. ஆன்மீக சொற்பொழிவு கேட்கறதுக்கும் இறை மந்திரங்கள் ஜபிக்கிறதுக்கும் இன்னைக்கு ஈடுபடுறது நல்லது. அது மூலியமா மனசுக்கு ஆறுதலும் சந்தோஷமும் தெரியும். இனிமையான நாளாக தான் இருக்குது. ஜாலியாக நாளை கொண்டு போங்க. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு சிறந்த பலன் கிடைக்கக்கூடிய கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. நல்ல ஒரு ஆதரவு இருக்கும். உங்களோட செயல்பாடு அனைவருக்கும் முன்னுதாரணமாக இருக்கிற மாதிரி இருக்குது. காலையிலே உங்களோட வேலைகளை அட்டவணை போட்டு செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா சாதகமான பலன்கள் உங்களுக்கு இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. திருப்தியான நாளாக தான் வேலையில் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதல் இருக்கிற மாதிரி இருக்குது.
தொணக்கூட மனசு விட்டு வெளிப்படையாக பேசக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. அதன் மூலிமா சில பிரச்சனைகளை தவிர்க்கவும், எதிர்காலத்துக்கு உண்டான முடிவுகளை எடுக்கவும் இந்த நாள் உங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும். தாராளமாக பயன்படுத்திக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு நல்லாவே இருக்குது. சேமிக்கிற அளவும் வாய்ப்பு இருக்குது. ஆன்மீகத்துக்காக கொஞ்சம் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. அது மூலிமா நல்ல ஒரு திருப்தி ஏற்படக்கூடிய நிலையில தான் இருக்குது. நல்ல ஒரு முதலீடு செய்யறதுக்கும் இன்றைக்கி உகந்த நாளாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட ஆற்றல் நிறையவே இருக்கிற மாதிரி இருக்கும். ஆரோக்கியத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. கவலைப்பட வேண்டிய அவசியமே இன்னைக்கு சிம்ம ராசிக்கு கிடையாது. சுறுசுறுப்பாக ஜாலியாக நாளை என்ஜாய் பண்ணுங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. இன்னைக்கு வந்து கொஞ்சம் பொறுப்புகளும் பதட்டமும் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. இன்றைக்கி பொறுப்புகள் காரணமாக வியாபாரத்தில் வேலை பளு அதிகரிக்கிற மாதிரி இருக்கும். எடுக்கிற முயற்சிகளை சின்ன சின்ன தடங்கல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் சிந்திச்சு செயல்படுறது நல்லது. பசங்களோட இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. பேசி சில விஷயங்களை இன்னைக்கு தீர்க்கிறதுக்கு உதவியாக இருக்கும். வேலை செய்கிற இடத்துல கூட வேலை செய்கிறவங்களால ஒரு சிலருக்கு அனுகூலமான பலன் கிடைக்கும். ஆனால் காலையிலேருந்து உங்களுக்கு கொஞ்சம் மனசு வருத்தம் தரக்கூடிய நாளாக தான் இருக்குது. உங்களோட முயற்சிகள் கொஞ்சம் கடினமாக இருக்கும். இருந்தாலும் அது மூலயமா வெற்றி பலன்கள் தான் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி சுமையாக எதையும் கருதாதீங்க. உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செய்கிறது நல்லது. அதே மாதிரி செயல்கள் காரியங்கள் எல்லாமே முன்கூட்டியே பிளான் பண்ணுறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து இன்னைக்கு ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா நல்லமும் நல்லதாகவும் இருக்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா ஒரு சிலருக்கு மாற்றத்தை எதிர்பார்க்குற மாதிரி புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். அது உங்களுக்கு திருப்தியை தர மாதிரி தான் இருக்கும். இருந்தாலும் வேலையில் கொஞ்சம் கவனமாக கண்ணும் கருத்துமாக செய்ய வேண்டியது அவசியம். தவறுகள் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தொணக்கூட சகஜமாக பேசி பழக வேண்டியதாக இருக்குது. விட்டு கொடுத்து போகிறதும் அனுசரித்து போகிறதும் நல்லது. அப்போ தான் நல்ல உறவு பராமரிக்க முடியும். சில துணையை மகிழ்விக்கிற மாதிரி சில செயல்களை நீங்கள் செய்கிறது நல்லது. அதெல்லாம் தவிர்த்துட்டிங்கன்னா, இல்லை முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக போனீங்கனாலும் நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதுவும் தேவையில்லாத செலவுகளாக இருக்கிற மாதிரி இருக்குது. பணத்தை முறையாக கையாள வேண்டியது அவசியம். இல்லைனா வீண் விரயமாக வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கண் சம்பந்தமான பிரச்சனை இருக்குது. அது உங்களுக்கு கொஞ்சம் கவலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. ஓய்வெடுங்க, நல்லா தூங்குங்க. அது மூலிமா கொஞ்சம் பிரச்சனை இல்லாமல் அமைதியாக நாளை கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா துலாம் ராசி. இன்னைக்கு வந்து கலவையான ஒரு நாள். எதிர்பார்த்தது ஒன்று, நடக்கிறது ஒன்றா இருக்கும்.
ஒன்று பாசிட்டிவாக நினச்சா நெகட்டிவ் நடக்கும், நெகட்டிவாக நினச்சிறது பாசிட்டிவாக மாற வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு எல்லா விஷயத்தையும் கொஞ்சம் சுறுசுறுப்பாக செய்யக்கூடிய நாளாக தான் இருக்குது. பசங்களால் ஏற்பட்ட மன கஷ்டங்கள் குறையும். உறவினர்கள் வருகை பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனால் செலவுகளை அதிகமாக்குற மாதிரி இருக்குது. வேலை செய்கிற இடத்துல திறமைகள் பாராட்டு பெற மாதிரி வேலை செய்கிறது நல்லது. வியாபாரத்தில் ஓரளவுக்கு லாபம் கிடைக்கும். வருமானத்தை பெருக்கக்கூடிய நாளாக இன்னைக்கு பயன்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்கும். கொஞ்சம் கடின உழைப்பும் கடின முயற்சியும் தேவை. உங்களுக்கு முன்னேற்றமான பலன்கள் கிடைக்க நீங்கள் செய்ய வேண்டிய செயல்களை திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியம். தேவையில்லாத மனசில் கவலைகள் காரணமாக இன்றைக்கி உங்களோட திறனை குறைக்கிற மாதிரி இருக்குது. நம்பிக்கையோடு செயல்பட்டீங்கன்னா வெற்றி பெற வாய்ப்புகள் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகளை நேரத்துக்கு முடிக்க முடியாமல் பதட்டமாக இருக்கிற மாதிரி இருக்குது. கவலைப்படாதீங்க. உங்களோட செயல்பாடு திட்டமிட்டு நல்ல ஒரு ப்ரையாரிட்டைஸ் பண்ணி அணுகுனீங்கன்னா வேலைகள் ஈஸியாக முடியும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட இன்னைக்கு சில விஷயங்களை பேசி தீர்க்கிறதுக்காக முற்படுற மாதிரி இருக்கும். ஆனால் வார்த்தைகளை கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். சூடான வாக்குவாதம் விவாதம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தொணக்கூட பொறுமையான அணுகுமுறை தேவைப்படுது. எந்த ஒரு விஷயத்தையும் விட்டு கொடுத்து போங்க, அனுசரித்து போங்க. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நாளை அமைதியாக கொண்டு போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. ச திட்டமிட்டு முறையாக செய்ய கையாண்டிங்கன்னா நல்லது. இல்லைன்னா வீண் விரயமோ பண இழப்போ ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு அம்மாவுக்காக கால் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அவங்களோட உடல் நலத்துக்காக செலவு செய்கிற மாதிரி இருக்குது. உங்களுக்கு கொஞ்சம் பதட்டமும் கவலையும் தான் பிரச்சனையாக இருக்குது. மனசை அமைதியாக வச்சுக்கிட்டு நாளை நம்பிக்கையோடு கொண்டு போகிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. உறவினர் வருகை வருகை பார்த்திங்கன்னா சந்தோஷத்தை கொடுத்தாலும் வீண் செலவுகளை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி பெரிய மனிதர்களோட விரோத விரோதமாகிற மாதிரி வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமாக இன்றைக்கி நாளை கொண்டு போங்க. வேலை செய்கிற இடத்துல கூட வேலை செய்கிறவங்களால மனசங்கடங்கள் உண்டாகும். கூட இருக்கிறவங்கள அனுச அனுசரித்து போகிறது நல்லது. நண்பர்களோட ஆதரவோடு இன்றைக்கி நாளை கொண்டு போ அமைதியாக கொண்டு போக முற்படுறது நல்லது. இன்றைக்கி பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தினால பதட்டமும் வருத்தமும் இருக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் உணர்ச்சி பூர்வமாக பேசக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். அதை தவிர்க்கிறது நல்லது. அது மூலிமா பாதகமான சூழ்நிலை ஏற்படாமல் பார்த்துக்க முடியும். பிரார்த்தனை செய்கிறது மனசுக்கு ஒரு நல்ல பலனை தரும். அமைதியாக மனசை வச்சுக்கோங்க. சுபகாரிய முயற்சிகளில் தடைகள் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு அதிக வேலை இருக்கிற மாதிரி இருக்குது. தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனமாக உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செய்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு தவறுகள் எதுவும் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. இல்லைன்னா ஒரு முறை செஞ்ச வேலையை ஒன்றுக்கு ரெண்டு முறை திருப்பி செய்கிற மாதிரி இருக்குது. கவனம்.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கிட்ட மனசு விட்டு பேசுங்க. எந்த ஒரு ஈகோவும் இல்லாமல் பேசி பிரச்சனைகளை தீர்க்கிறது நல்லது. மனசு விட்டு பேசுனீங்கன்னா கொஞ்சம் நன்மை தரக்கூடிய விஷயமா இருக்கும். எந்த ஒரு விஷயத்துக்கும் பதட்டப்படாதீங்க, கோவப்படாதீங்க. துணைக்கிட்ட அனுசரித்து போகிறதும் விட்டு கொடுத்து போகிறதும் அமைதியாக இருக்கிறது இன்றைக்கி உங்களுக்கு நல்லதாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி பொறுப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. செலவுகள் இருக்குது. பணப்பற்றாக்குறை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. செலவுகளை சமாளிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அமைதியாக பொறுமையாக சிந்திச்சு பணத்தை கையாள வேண்டியது அவசியம். கடன் வாங்காமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு நரம்பு சம்பந்தமான பிரச்சனை இருக்கிற மாதிரி இருக்குது. கணுக்கால் தோள்களில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஓய்வு எடுக்கிறதும் தியானம் செய்கிறதும் நல்லதாக அமையும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா தனுசு ராசி. இன்னைக்கு உங்களுக்கு நல்ல ஒரு வரவான நாளாக இருக்குது. இனிமையான நாளாக இருக்குது. மகிழ்ச்சி, அதாவது மனசில் ஒரு சந்தோஷமும் கூடி நல்ல ஒரு குடும்பத்தோட பசங்களோட என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. பசங்க இன்றைக்கி பொறுப்போடு நடந்துக்குவாங்க. வேலையில் பார்த்தீங்கன்னா திறமைக்கேற்ற வாய்ப்புகள் தேடி வர வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி இவ்வளோ நாள் சில விஷயங்கள் தடைப்பட்ட விஷயங்கள் திரும்ப ஆரம்பித்து சீக்கிரமாக முடியறதுக்கு உண்டான வாய்ப்புகளாக அமையும். புதிய வாகனம் வாங்குறதுல ஆர்வம் அதிகமாக இருக்குது. உங்ககிட்ட இன்றைக்கி சிறந்த மனநிலை இருக்குது. அதன் மூலியமாக நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் காரியங்கள் எல்லாமே ஈஸியாக முடிக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் செய்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமான நல்ல பலன்களை தர மாதிரி இருக்குது. ஒரு சிலருக்கு புதிய நண்பர்களோட அறிமுகம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சுபகாரிய முயற்சிகள் நல்ல ஒரு முடிவுக்கு வர நிலைக்கு இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் நல்ல வெற்றி பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். வே சொன்ன நேரத்துக்கு முன்னாடி உங்களோட வேலைகளை முடிக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நாள் முழுக்க சாதகமாக கொண்டு போகிறதுக்கு உங்களோட வேலைகளை திட்டமிட்டு க கவனமாக செஞ்சிங்கனாலே போதும். எந்த தவறும் இல்லை. பாராட்டும் பேரும் கிடைக்கும். ஒரு சிலருக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வரும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கிட்ட இன்னைக்கு அன்பாகவும் இனிமையாகவும் பேசி துணையை மகிழ்விக்கிற மாதிரி இருக்குது. அது ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு மகிழ்ச்சியும் புரிதலையும் ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. எதிர்காலத்துக்கு உண்டான திட்டங்களை தீட்டுறதுக்கும் பசங்களோட எதிர்காலத்துக்காக யோசிக்கிறதுக்கும் முடிவெடுக்கிறதுக்கும் இந்த நாள் உங்களுக்கு ரொம்பவும் உதவியாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலைகளில் நேர்மையாக இருக்கிறனால உங்களோட கடின உழைப்புக்கு ஊக்கத்தொகை கிடைக்க வாய்ப்பு இருக்குது. பணம் நிறையவே வரா மாதிரி இருக்கும். சேமிக்கிறதுக்கும் அதிக வாய்ப்புகள் இருக்குது. அதிக அளவில் சேமிக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்னைக்கு உங்களுக்கு நல்ல நேரம் காரணமாக ஆரோக்கியத்தில் எந்த ஒரு குறைபாடும் இல்லை. எல்லாமே நாள் முழுக்க இனிமையாக தான் போகும். எல்லா விஷயமும் சாதகமாக தான் இருக்கும்.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மகர ராசி. இன்னைக்கு வந்து கலவையான நாள். ஒரு மாதிரி நல்லதும் கெட்டதும் இருந்தாலும் அதிக அளவில் பலன் தரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி செய்யக்கூடிய காரியங்கள் பார்த்தீங்கன்னா பண வரவு சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் குறையிற மாதிரி இருக்குது. பசங்களால் மகிழ்ச்சி அதிகரிக்கிற மாதிரி இருக்குது. தொழில் ரீதியாக எதிர்பார்த்த வங்கி கடன்கள் கிடைக்கும். அதனால் பணம் வரனால சந்தோஷம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. உறவினர்கள் ஆதரவாக இருக்கு இருப்பாங்க. வீட்டுக்கு தேவையான புதிய பொருட்கள் வாங்கி மகிழக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வீண் விரயம் பண்ணாமல் பார்த்துக்கிறது நல்லது. சேமிப்பை உயர்த்தக்கூடிய ஒரு நாளாக இந்த நாளை கொண்டு போகிறது நல்லது. உங்ககிட்ட நல்ல ஒரு ஆற்றலும் உறுதியும் நிறையவே இருக்கிற மாதிரி இருக்கும். உங்களோட புத்திசாலித்தனத்தை வச்சிங்கன்னா இன்னைக்கு நாள் முழுக்க வெற்றி காணக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இன்னைக்கு கொஞ்சம் தெளிவான மனநிலை உங்ககிட்ட இருக்கிறனால இருக்குது. முக்கியமான முடிவுகளை எடுக்கிறதுக்கு உகந்த ஒரு நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்ககிட்ட வந்து நல்ல ஒரு நேர்மையும் கடின உழைப்பும் நிறையவே இருக்குது. சூழ்நிலைகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கும். உங்களோட செயல்திறன் திருப்திகரமாக இருக்கும். வேலைக்கு உண்டான பாராட்டு கிடைக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட பணிகளை திறமையாக செஞ்சு நல்ல ஒரு எதிர்காலத்துக்கு உண்டான முன்னேற்றத்தை அடையிற நாளாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட இன்றைக்கி அனுசரித்து போனீங்கன்னா நல்ல பன் பலன் உண்டு. ரெண்டு பேரும் இனிமையான தருணங்களை பகிர்ந்துக்கிறதுக்கு முயற்சி செய்கிறதும், விட்டு கொடுத்து போகிறதும், அனுசரித்து போகிறதும், குடும்பத்தோட அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா இன்றைக்கி உங்களுக்கு சாதகமான நாளாக உண்டு. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி நிதி வளர்ச்சி சிறப்பாக தான் இருக்குது. நல்ல ஒரு லாபகரமான முதலீடு செய்கிறதுக்கு இன்றைக்கி பயன்படுத்திக்கலாம். சேமிக்கிறதும் நல்ல ஒரு பலனாக தான் இருக்கும். முதலீடும் சேமிப்பாக தான் அமையும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற உற்சாகம் காரணமாக ஆரோக்கியத்தில் எந்த ஒரு குறைபாடும் இல்லை. சந்தோஷமாக இந்த நாளை கொண்டு போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. பிளான் பண்ணி இந்த நாளை காலையிலேருந்து கொண்டு போகிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கும்பராசி. இன்னைக்கு வந்து எதிர்பாராத செலவுகள் இருக்குது. கூட பிறந்தவங்களோட சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். தெய்வீக காரியங்களில் ஈடுபாடு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தொழிலில் கூட்டாளிகளோட இருந்த மாற்று கருத்துக்கள் மறையிறதுக்கும், அதே மாதிரி ஒரு சிலருக்கு கொஞ்சம் முன்னேற்றமான பலன்களும், ஒரு சிலருக்கு சின்ன சின்ன பிரச்சனைகளும் இருக்கிற மாதிரி இருக்குது. இன்னைக்கு உங்களோட நாளை ஆற்றலோடவும் உறுதியோடவும் கொண்டு போனீங்கன்னா நாள் நல்லாயிருக்கும். முடிவுகள் எடுக்கும் போது கொஞ்சம் கவனமாக எடுக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு வேகத்தை விடைய விவேகமாக நடந்துக்கிட்டிங்கன்னா நாள் உங்களுக்கு சாதகமாக அமையும். எந்த ஒரு விஷயத்துக்கும் அவசரப்படாதீங்க. நீங்கள் செய்கிற செயல்கள் காரியங்களில் பின்விளைவுகளை யோசித்து செய்கிறது நல்லது. சுபகாரிய முயற்சிகளில் சின்ன சின்ன தடைகள் இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கூட வேலை செய்கிறவங்களோட மேலதிகாரிகள் கூடவும் நல்ல உறவு இல்லை. தேவையில்லாத பிரச்சனை ஏற்படுற மாதிரி இருக்குது. வேலை இழக்கிற வாய்ப்பு ஒரு சிலருக்கு இருக்குது. கவனமாக உங்களோட வேலைகளை கவன சிதறல் இல்லாமல் திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா நல்லது. இல்லைன்னா வேலையை தொலைச்சிட்டு கஷ்டப்படுற மாதிரி இருக்குது. கவனமாக பார்த்து கொண்டு போகிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட இருக்கிற பாதுகாப்பு இல்லாத உணர்வு துணைக்கிட்ட வெளிப்படுத்தி ரெண்டு பேருக்குள்ளேயும் உறவில் பிரச்சனை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு எதையும் மறைக்க வேண்டாம். நேர்மறையான அணுகுமுறை நல்ல ஒரு பல புரிதலை ஏற்படுத்தி கொடுக்கும். முடிஞ்சால் உங்களோட மனசில் இருக்கிறத தெளிவாக அவங்களுக்கு புரிய வைக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்ககிட்ட இருக்கிற பதட்டமும் குழப்பமும் காரணமாக அஜாக்கிரதையால் பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சேமிக்கிறதுக்காக பணம் ஈட்டுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். சேமிக்கலைனாலும் பரவாயில்ல, விரயமாகாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு முதுகுவலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. யோகாவும் தியானமும் செஞ்சிங்கன்னா நல்லது. மனசை அமைதியாக வச்சுக்க ஒருநிலைப்படுத்துறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடைசி ராசியான மீன ராசி. இன்னைக்கு உங்களுக்கு தேவையில்லாத குழப்பங்கள் நிறையவே இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் அதிகமாக யோசிக்காதீங்க. சந்திராஷ்டமம் இருக்கும். அதே மாதிரி வண்டி வாகனத்தில் போகும்போது எச்சரிக்கையோடு இருக்கிறது நல்லது. உங்களை மேலே தப்பு இல்லைனாலும் எதிர வர உங்களோட அஜாக்கிரதையால் உங்களுக்கு பிரச்சனை ஆகிற மாதிரி இருக்குது. அடுத்தவங்க கிட்ட தேவையில்லாத வீண் வாக்குவாதங்களை தவிர்த்திருக்கிறதும் வேலை செய்கிற இடத்துல கவனமாக செய்கிறதும் நல்லது. நீங்கள் சில சௌகரியங்களை விட்டு கொடுக்க வேண்டிய நாளாக இருக்கும். இன்றைக்கி உங்ககிட்ட மனசில் சஞ்சலங்கள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. மனசில் குழப்பங்கள் நிறைஞ்சனால எந்த ஒரு முடிவும் தேவையான முடிவுகளை எடுக்க முடியாது. தவறான முடிவுகளை எடுக்காமல் இருக்கிறதுக்கு அதை தள்ளி போடுறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலை அதிகமாக தான் இருக்கிற மாதிரி இருக்குது. உங்ககிட்ட பதட்டமும் குழப்பமும் நிறையவே இருக்குது. உங்ககிட்ட இருக்கிற குழப்பத்தினால வேலைகளில் தவறுகள் நிறைய நடக்கிற மாதிரி இருக்குது. கவனமாக திட்டமிட்டு உங்களோட வேலைகளை செய்கிறது அவசியமாக இருக்கும். உங்களோட வேலைகளை நேரத்துக்கு முடிக்க முடியாது. உங்களோட வேலைகளை ஒழுங்கமைத்து ப்ரையாரிட்டைஸ் பண்ணி செஞ்சிங்கன்னா ஓரளவுக்கு பிரச்சனை இல்லாமல் போகும். இல்லைன்னா தேவையில்லாத பேர் கெடுறதுக்கும் வாய்ப்பாக அமையும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி உறவில் மகிழ்ச்சி கிடையாது. அதை அதை சமாளிக்கிறதுக்காக அமைதியும் சகஜமான அணுகுமுறையும் தேவைப்படுது. எந்த ஒரு விஷயத்தையும் தேவையில்லாத வாக்குவாதங்கள் விவாதங்களை கிளறாதீங்க. விட்டு கொடுத்து போகிறது இல்லைன்னா வெளியில் ஒதுங்கி இருக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இன்னைக்கு கம்மியாக தான் இருக்குது. குடும்பத்துக்காக அதை அதிக செலவு செய்ய வேண்டியதாக சூழ்நிலைகள் இருக்குது. அதுவும் குறிப்பாக சொல்லணும்னா மருத்துவ செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. செலவுகளை கொஞ்சம் கண்காணிக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு பதட்டமும் குழப்பமும் இருக்குது. மனசில் ஒரு தெளிவில்லாத மனநிலை இருக்குது. அம்மாவோட உடல்நிலைக்காக கொஞ்சம் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. கவனமாக பணத்தை கையாளுறதும் ஆரோக்கியத்தை கவனமாக பார்த்துக்கிறதும் நல்லது.
அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். அப்போது தொடர்ந்து வீடியோக்குள்ளே பார்க்க முடியும். ஏன்னா ஷார்ட்ஸில் நிறைய வந்து வார ராசி பலன் ஒவ்வொரு ராசிக்கும் மூணு நிமிஷத்துக்கு போட்டிருக்கு. அதை பார்க்கறதுக்கு யாரும் இல்லாத மாதிரி தான் இருக்குது. ஸோ இதே மாதிரி பெரிய பெரிய வீடியோவாக போடுறதுனால எனக்கு ஓகேவாக இருந்தாலும் சின்ன சின்னதாக போட்டிங்கன்னா உங்களோட உங்களோட ராசிக்கு நீங்கள் பார்க்குறதுக்கு வசதியாக இருக்கும்னு தான் அப்படி செய்கிறது. இல்லைன்னா அதையும் மொத்தமாக பன்னெண்டு ராசிக்கும் ஒரே வீடியோவாக போட்டோன்னா அது உங்களுக்கு நல்ல ஒரு டைமை தேடி கண்டுபிடிச்சி பார்க்குற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு உங்களோட ஒத்துழைப்பு நிறைய தேவைப்படுது. அதனால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.